Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நிறைய தவறுகளை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். தவறுகளை நிறுத்த நம்ம மனசு தயாராக இல்லை. இந்த தவறுகளின் மூலமாக வாழ்க்கையில் நிறைய அடிபட்டு மிதிப்பட்டு நொந்து போயிருக்கோம். இந்த தவறுகளை தடுப்பது எப்படி? அதில் இருந்து மீண்டு வந்தால் நம்ம வாழ்க்கை எந்த மாதிரியான அற்புதத்தை சாயப்பா கொடுப்பாங்க? இதையெல்லாம் தெரியாம நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தவறுகள் செய்வது அப்படின்றது உங்க பழக்கத்தினால் வந்தது. யாரும் உங்களை பிடிச்சி தள்ளல. இப்ப தவறுகள் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணி நாம இந்த விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிட்டா இனி உங்க வாழ்க்கையில பொற்காலங்களே கிடைக்கும். வேதனைப்பட்ட காலம் விலகிடும், வசந்த காலம் பிறந்துடும். ஸோ யாருக்கும் கையை கட்டி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. இனி தலை குனிஞ்சு நீங்க நடக்க மாட்டீங்க. இது எல்லாமே சாயப்பா உங்களுக்கு தரும் உறுதிமொழிகள். அவருடைய உறுதிமொழிகள் என்னைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கும், அழுத்தமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமானதாகவும் இருக்கும். ஸோ அவருடைய உறுதிமொழிகளை எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்க? அவர் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் தவறுகள் செய்வதை நிறுத்திவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் கர்மாக்கள் மன்னிக்கப்படும். கடந்து போன இழப்புகள் உங்களுக்கு இனி எந்த இடத்துலையோ துன்பத்தை தராது. இங்கே இழப்புகளால் நம்ம துன்பத்தை சம்பாதிக்கல, இழப்புகளால் துன்பத்தை நாம சந்திக்கிறோன்னு நினைக்கிறதே ஒரு மிகப்பெரிய தவறு. ஸோ அதனால இங்கே நம்ம சந்திக்கல. இழந்து போனதை ஏற்றுக்க முடியாம இருக்கிறதால தான் நம்ம சந்திக்கிறோம். புரியுதா? அதாவது இழந்து போனதை பற்றி நம்ம வருத்தப்படலை, அதை ஏற்றுக்கக்கூடிய மனது இல்லை அப்படின்றதால தான் நம்ம வருத்தப்படுறோம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உறவு உங்களை வேண்டான்னு சொல்லுது. அப்போது நீங்கள் இத்தனை நாள் ரத்தமும் சதையுமா இருந்தீங்க, இப்போ பிரியுறீங்க. இப்போ பிரியறதால ரெண்டு உறவுகளும் துன்பப்படுதா? இப்போ ஒரு உறவு துன்பப்படுது, இன்னொரு உறவு ஆனந்தமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? பிரிந்த உறவை ஏற்றுக்க முடியாத கஷ்டம் நமக்கு. அவங்களுக்கும் பிரிந்ததால ஆனந்தமாக விஷயங்கள் நடக்குது. ஸோ எல்லா விஷயமும் எப்படி மாறுது பார்த்தீங்களா? ஸோ பிரிவு அப்படின்னா ரெண்டு பேருக்கும் இருக்கணும், அது துன்பத்தை கொடுக்கும், அது சிலருக்கு மட்டுமே. ஆனால் பலருக்கு பிரிவுன்றது ஒரு பக்கம் சந்தோஷமும் ஒரு பக்கம் துக்கமும் கொடுக்குதுன்னா, அப்போ அதை ஏற்றுக்கக்கூடிய மனதை பொறுத்து அந்த விஷயங்கள் நடக்குது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் இனிமே எந்த விதத்திலையும் எந்த பிரச்சனைகளும் எந்த இழப்புகளும் எவ்வளோ இழந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த இழப்புகளும் அதனுடைய துன்பத்தையோ சுமையையோ கொடுக்காது. மூணாவது, உங்களோட தலை நிமிர்ந்து நிற்கும். எங்கேயும் தலை வணங்காது. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் தலை வணங்கும். அது எங்க தெரியுமா? பெரியவங்களை பார்த்து வணக்கம் சொல்லும் போதும், நல்லவர்களை பார்த்து வணக்கம் சொல்லும் போதும், கடவுளை பார்த்து வணங்கும் போதும். மற்ற நேரத்தில் உங்க தலை குனியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு தான் செய்த தவறுகள் மூலமா குனிஞ்சது குனிஞ்சதாவே போயிடுச்சு, நிமிரவே இல்லை. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இனி உன் வாழ்க்கையில வரப்போவதே இல்லை. இது மூன்றாவது உறுதிமொழி அவர் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஓகேவா? இது மூன்றாவது உறுதிமொழி. நான்காவது உறுதிமொழி, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. உங்க வாழ்க்கையில என்ன நினைக்கிறீங்களோ நீங்க அதுவா மாற போறீங்க. ஆனா இது இப்பயும் நடக்குது. இப்ப எப்படி நடக்குது? என் வாழ்க்கை வீணாயிடுச்சுன்னு நினைச்சதால வாழ்க்கை வீணாயிடுச்சு. இனி அதை நினைக்க முடியாத அளவுக்கு வேற புது எண்ணங்களை நாம நினைப்போம். அது என்ன தெரியுமா? வாழ்க்கையில இனி நாம பெரிய அளவுக்கு வாழ போறோம் அப்படின்னு. அப்போ நிறைய உறுதிமொழிகள் அவர் உங்களுக்கு வாரி வாரி தராரு. அவர் செய்யக்கூடியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்ககிட்ட முடியாததை அவர் கேட்கல.
எது முடியுமோ அதை மட்டும்தான் கேட்குறாரு. ஸோ உங்களால் முடியுன்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவர் கேட்குறாரு. ஸோ தவறுகள் செய்வதை தயவு செய்து நாம் நிறுத்திக்கலாம். அது எந்த தவறாக இருக்கட்டும், இது சின்ன தவறு பெரிய தவறுன்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் நீதிபதி ஆகிறத நிறுத்துங்க, போதும். நாம் என்னைக்கு நம்ம நீதிபதி ஆனோமோ அன்னைக்கே நம்ம வாழ்க்கையில் அத்தனையுமே முடிஞ்சிடுச்சு. ஏன் நீதிபதினா, நான் பண்ண தப்புக்கு நான் நீதிபதி அப்படின்னா எல்லாரும் தான் பண்ண தப்பை சரின்னு ஒத்துக்க மாட்டாங்க. தான் பண்ணது வந்து கரெக்டுன்னு ஒத்துப்பாங்க, தான் பண்ணது தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்போ நாம் நீதிபதிகளாக ஆகி நம்ம வாழ்க்கையை 10 வருஷத்துக்கு பின்னாடி போய் கொண்டு போயிட்டோம் தவறுகள் செய்ததன் மூலமாக, அதன் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள். ஸோ லைஃப் அப்படின்றது இங்கே பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. ஏன்னா மனுஷங்க என்ன செய்கிறாங்கன்றது அவங்களுக்கே புரியல. நான் போய் இப்படி செஞ்சிட்டேனே, இந்த கேள்விகள் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? எத்தனை பேர் இந்த கேள்விகளை கேட்டிருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்படி பண்ணது எனக்கே ஷாக்காக இருக்குது. இது நம்ம அன்பே சாயில பேசின ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு சொன்ன வார்த்தைகள். நான் இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை, நான் இப்படி செய்வேன்னு நினைக்கவே இல்லை, நான் இப்படி நினைப்பேன்னு நினைக்கவே இல்லைன்னு சொன்னவங்க நிறைய பேர். நினைச்சாவே தப்பான்னு நினைக்கிறாங்க சில பேர். நினைச்சாவே தப்பா? நீங்க நினைச்சாவே தப்பு தான். நீங்க நினைக்கிறது தான் செயலா நடக்குது. நீங்க நினைக்காதது நடக்காது, நீங்க நினைக்கிறது தான் நடக்கும். அப்ப என்ன நினைக்கணுன்றது நமக்கு முக்கியம். அப்ப நம்ம லைஃப்ல பல விஷயங்களை திரும்ப திரும்ப ஒரே விஷயத்துக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். தவறுகள் தவறுகள் நிறைய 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 செய்கிறோம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் சாயப்பா உங்களுக்காக நான் உறுதிமொழிகளை கொடுக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் ஒரு லைஃப்பில் வந்து உங்களுக்கு எந்த விஷயத்தையும் அவர் உறுதிமொழியான உத்தரவான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கல. இது உண்மை. இதை ஏற்றுக்கிறதுக்கு கஷ்டம், ஆனால் இதுதான் உண்மை. கஷ்டமாக இருக்கிறதுல விட்டுற முடியுமா? கஷ்டத்தை இருக்குதுன்னா அந்த கஷ்டத்தை உத்து பாரு, பிரச்சனை தீரும். அப்ப இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுது, கரெக்ட், தெரிஞ்சிடுச்சு, தெரிய வச்சுட்டாரு. நீ அடுத்தது என்ன பண்ண போறோன்றதுக்காக தான் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுது. இதை சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இங்க கொடுக்கல பதிவு. இதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன செய்ய போற?
நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே புரியுது, எல்லாமே தெரியுது, எல்லாமே புரியுதுன்னா உங்களோட ஆக்ஷன் எங்க, உங்க செயல் எங்க? அப்போ நீங்க இந்த விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டா மட்டும் பிரச்சனை தீர்ந்துடுமா? பல பேரோட விஷயங்கள் போல நான் பண்ணது தப்புன்னு தெரியுது, அப்ப தப்புன்னு தெரியுது, அதை திருத்த முயற்சி பண்ணல. லாஜிக் அவ்வளோதான். நீங்க கேட்ட கேள்வியோட நீங்க சொன்ன ஒரு சென்டென்ஸ் வந்து பாதி, மீதி பாதி யாரும் பார்க்கல. ஒரு பக்கத்தை மட்டும் படிக்கிறீங்க, இன்னொரு பக்கத்தை படிக்கல. அப்ப இன்னொரு பக்கத்தையும் படிச்சாதான் அந்த முழு பக்கத்தையும் படிச்சு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அர்த்தமா இருக்கும். அப்போ நாம எல்லாமே அரையும் குறையுமா நம்ம இருக்கோம். நமக்கே தெரியுது, நமக்கு தெரியாதது ஒண்ணும் இங்க நான் சொல்லலை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏதாவது தெரியாததை நான் ஒண்ணுமே சொல்லவே இல்லை. பட் ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம முடிவு பண்ணணும். எந்த விஷயத்தை நம்ம நிறுத்தணும்னு முடிவு பண்றோமோ அந்த விஷயத்தை நம்ம நிறுத்தி தான் ஆகணும். அது ஒன்று தான் இப்போதைக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய வேலை உங்களுக்கு. ஸோ பேப்பர் எடுத்து எழுதுங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மறுபடியும் பேப்பர் எடுத்து எழுதுங்க. ஒரு தடவை எழுதிட்டா போதும் அப்படின்னு நினைக்காதீங்க, திரும்ப திரும்ப எழுதுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு கில்ட்டியாக ஃபீல் ஆகுதோ அந்த கில்ட்டியாக ஃபீல் ஆகிறதுக்கு காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? என் மனசு கஷ்டமாக இருக்குது, என் வாழ்க்கையில் அது, என் வாழ்க்கையில் இது, இந்த விஷயத்தை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுகிறோமே தவிர ஏன் எதனால் அப்படின்னு நம்ம என்னைக்காவது டீப்பாக யோசிச்சிருக்கோமா? அப்போ டீப்பான ஒரு விஷயங்கள் எழுதுனாதான் உங்களுக்கு தெரியும். அப்போதான் அதில் இருந்து மீண்டு வர முடியும். நான் இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, இந்த தப்பை எத்தனை நாளாக செய்கிறேன், எத்தனை வருஷமாக செய்கிறேன், ஒருத்தவங்களை தேவையில்லாமல் நான் திட்டிக்கிட்டே இருக்கேனா, தேவையில்லாமல் அவங்கள வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கேனா, நானா நானா நானா, இந்த கேள்விகள் எழும்போது தான் ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்குள்ள புரியும். ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு அப்பதான் புரியும். அது வரைக்கும் நிச்சயமும் உங்களுக்கு புரியாது. ஏன்னா புரிஞ்சுக்கிற அளவுல நீங்க இல்லை, அதுக்கு உண்டான நேரத்தை நீங்க கொடுக்கல. ஸோ எல்லாத்துக்கும் நேரம் கொடுக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம மாற்றணும்னா உடனே மாற்ற முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைப்பாங்க. 4 மணிக்கு ஓகே ரைட், இன்னைக்கு எந்திரிக்கலாம், நாளைக்கு எந்திரிக்கலாம், தொடர்ந்து எந்திரிப்போமா? எந்திரிக்க முடியாது. ஏன்னா ஒரே நாளில் மாறாது. அப்போ 7 மணிக்கு எந்திரிக்கக்கூடியவர்கள் 6:30 மணிக்கு எந்திரிக்கணும்.
6:30 மணிக்கு எந்திரிக்கிறவங்க 6 மணிக்கு எந்திரிக்கணும். ஸோ ஒரு அரை மணி நேரத்துக்கு டைமை பின்னாடி வைக்கிற மாதிரி எந்திரிக்கணும். அப்போ தான் நம்ம மெல்ல மெல்ல மாறினாதான் அந்த மாற்றம் நிரந்தரமாக இருக்கும். ஒரே நாளில் மாறினா அந்த மாற்றம் நிரந்தரமாக இருக்காது. இன்னும் கொஞ்ச நாட்களில் இது காணாமல் போயிடும், உங்ககிட்ட இருந்து இன்னும் கொஞ்ச நாளில் காணாமல் போயிடும். நம்ம எங்கே ஸ்டேபிளாக நிற்கலைன்னா எந்த ஒரு விஷயத்த முழுமையாக நம்ம செய்யணும்னு நினைச்சுக்கிறோம், ஆனால் பல சந்தர்ப்பங்கள் நமக்கு வழிவிடாமல் இருக்குதுன்னு நம்ம நம்புகிறோம். நீங்கள் நம்புறதாலேயோ என்னமோ தெரியல, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்து போகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் நம்ம நல்ல இடத்துக்கு போக முடியல. சாயப்பாவுக்கு பெரிய ஒரு உறுதிமொழிகளும் கொடுக்க முடியல. என் குழந்தைக்கு நான் என்னென்னலாம் செய்யணுன்றத அவர் வச்சிருக்காரு இல்லையா, இந்த விஷயத்தின் மூலமாக தான் அவர் உங்களுக்காக உறுதிமொழிகளை கொடுக்க முடியாத அளவில் அவர் இருக்கிறார். அவருக்கு நிறைய ஆசை இருக்கு, உங்களை நல்ல இடத்துல கொண்டு போகணும், உங்கள் வாழ்க்கையில் நல்ல புனிதமான மனிதர்களாக உங்களை கொண்டு போகணும், இந்த ஊரு உலகம் பாராட்டுற அளவுக்கு நீங்கள் இருக்கணும்னு அவரோட விருப்பம். ஆனால் நாம் சில விஷயத்தை ஒத்துழைப்பை மறுக்கிறதால அவரால் எதுவுமே செய்ய முடியல. வாத்தியார் நல்லவர் தான், இந்த வாத்தியார் தான் எல்லா பசங்களையும் படிக்க வைக்கிறாரு. மொத்தம் 30 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 5 பேர் நல்ல போஸ்டிங்கில், 10 பேர் நல்ல போஸ்டிங்கில் இருக்காங்க. மீதி முட்டாளான ஸ்டூடெண்ட்டும் இருக்காங்க. அப்போ அந்த 10 பேருக்கு மட்டும் எப்படி ஷார்ப்பாக இருந்தது, மீதி 10 பேருக்கு ஏன் புரியலன்னா வாத்தியார் மேலே தப்பு இல்லை, மாணவர்கள் மேலே தான் தப்பு. ஸோ இங்கேயும் அதே தான், கடவுள் நல்லவர் தான், கடவுள் வல்லவர் தான். ஆனால் கடவுளை வணங்கக்கூடிய மனிதர்களோட மனநிலை எப்படிப்பட்டதுன்றதை நாம் யோசிக்கணும் தானே. அதை யோசிச்சாதானப்பா அடுத்தடுத்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அது வரைக்கும் எந்த இடத்துக்கும் நாம் போகவே முடியாமல் போயிடும். அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், உடனுக்குடன் நம்ம சரி பண்ண முயற்சிகள் பண்ணணும். ஸோ மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தணும். ஏற்படுத்த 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 உங்கள் வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு நீங்கள் நிச்சயமாக போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய சரித்திரமும் நீங்கள் படைக்கலாம். இது எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைக்கு நீங்கள் உணர்வு பூர்வமாக சில தவறுகளை நிறுத்துறீங்களோ, உணர்வு பூர்வமாக, உணர்வுன்றது it's emotional.
எமோஷ்னல் மூலமாக என்னைக்கு நீங்கள் தவறுகள் செய்வதை நிறுத்துறீங்களோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கை நல்ல இடத்துக்கு நிச்சயமாக போய் சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் கடவுளை நம்புறது நம்பாதது உங்கள் நடவடிக்கையை பொறுத்து இருக்குது. கடவுள் மேலே சில பேருக்கு நம்பிக்கையே வரலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க நடவடிக்கைகள் அந்த மாதிரி ஒரு மோசமான விபரீதத்தை கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஸோ எல்லார் மேலேயும் அன்பாக இருந்து பாருங்களேன். யார் மேலேயும் எந்த குறையும் சொல்லாதவர்களாக நீங்கள் இருந்து பாருங்க. இதெல்லாம் முடியுமா நடக்குமான்னு கேட்குறவங்க ஜாஸ்தி. முடியாதுன்னு சொல்றதுக்கு கடவுள் வரல, எல்லாம் உன்னால் முடியும்னு சொல்றதுக்கு தான் அந்த கடவுளே வந்திருக்கார் உங்ககிட்ட. அப்போது எல்லா விஷயத்தையும் நாம் யோசிக்கிறவங்க இந்த சில விஷயத்தை மட்டும் யோசிக்காம நம்ம தொடர்ந்து தவறுகள் மேலே தவறுகளை 2 அடுக்கா 3 அடுக்கா 4 அடுக்கா செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தக்கூடியவர்கள் தான் சாயப்பாவோட குழந்தைகள். ஸோ இன்றைக்கி ஒரு பேப்பர் எடுங்க, எழுதுங்க, டீட்டெயில்டாக எழுதுங்க. எழுத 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 நல்லா எழுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ எழுதுங்க, ஃபுல்லாக எழுதுங்க, கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் எழுதுங்க, யாருக்கும் தெரியாமல் எழுதுங்க. போன தடவை நம்ம பேப்பரெல்லாம் எழுதி சீட்டெல்லாம் குலுக்கி போட்டு ரோஸ் செடி வச்சோம் இல்லையா, அது மாதிரி இப்போ அதை பண்ண வேண்டாம். நல்லா எழுதுங்க, 1க்கு 10 தடவை படிங்க. படித்ததுக்கப்புறம் பொறுமையாக படிங்க. படிக்க படிக்கவே சாயப்பா அவங்க கிட்ட பேசுவார். அப்போ எதை முதல்ல களையணும், எதை ரெண்டாவது களையணும், எது மூணாவது களையணும், இதெல்லாம் படிப்படியாக உங்களுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. ஒரே நேரத்தில் ஒரே செகண்டில் 10 படிக்கட்டு ஏற முடியாது, ஒரு ஒரு படிக்கட்டை தான் ஏற முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் மனசில் வைங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஒரு சரியான இடத்துக்கு போகவே முடியும். உங்களோட ஒரு ஒரு நிமிடத்தையும் இனிமேலாவது தாமதிக்காமல் சரியான திசையில் நிறுத்தி வைங்க. போதும், எவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் பட்ட துன்பத்துக்கு நீங்கள் மருந்து போடணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து காப்பாற்றிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், இப்படி அவங்கள திட்டிட்டேன், அவங்கள தொடர்ந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்க, என்ன பண்ணுறதுன்னு நினைக்காதீங்க. நிறுத்துறதை தாண்டி வேற எதையுமே ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஸோ இதெல்லாம் செஞ்சீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், சாயப்பா உங்களுக்கு நான் சொன்ன அந்த 4 உறுதிமொழிகளை உங்களுக்கு நிச்சயமே செய்வார். அதை உடனுக்குடனே செய்வார். அந்த மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நான் லைஃப்பில் நிறைய விஷயத்தை பார்த்துருக்கேன். எந்த அளவுக்கு என்னோட மைண்டில் நல்ல விஷயத்தை நான் விதைக்கிறேனோ அந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்குது.
பட் எந்த அளவுக்கு மோசமாக விதைக்கிறோமோ அந்த அளவுக்கு ரிசல்ட் அப்பயும் கிடைக்குது மோசமானதா. அப்போது எல்லா இடத்துலையும் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டான முறையில் செஞ்சிட்டாவே வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு நாம் போகலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
இப்படி ஒருவேளை உனக்கு தந்தை மடியில உட்காரணும்னால் காட்டுக்கு போய் பகவானை குறித்து தபஸ் பண்ணி அவருடைய அருள் பெற்று கொண்டு வந்து அப்புறம் தந்தையார் மடியில் உட்காரலாம்னா ரொம்ப கோபம் வந்துருது இந்த பிள்ளை. தந்தை அம்மா சொன்னதெல்லாம் கேட்க அவ சொல்லிட்டா, நேர காட்டுக்கு போ, ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கா, அவன் மாற்றாந்தாய், பகவான ஸ்தோத்திரம் பண்ணுன்னு சொன்னா அவ மடியை குறித்து தியானம் பண்ணு. ஆனா இந்த ரெண்டாவது சொன்ன எனக்கு தெரியல, அவரை தியானம் பண்ணா கடவுளுடைய மடி, இப்ப அவருடைய மடியே கிடைச்சிருச்சுன்னா முக்தியே அடைஞ்சிட போறோம்னு இங்க பிறக்க வேண்டியது இல்லை. மகனே போன எல்லாம் கூடாது, நீ திரும்ப நாட்டுக்கு போ, உனக்கெல்லாம் தபசெல்லாம் பண்ண முடியாது, நீ சின்ன பிள்ளை, வயசு 6 வயசு குழந்தை தவம் புரியறதுக்கு காட்டுக்கு போறச்சே தடுத்தார்கள். நாரதர் ஒருத்தர் தான் நிறுத்தி சொன்னார், உனக்கு 12 நமஹா பகவதே வாசுதேவாய. சென்றான், ஒரு கால்ல கீழே நிற்கிறான், ஒரு காலை மேல தூக்கிக்கிறான். அப்படி பூமி இப்படி சாயிருது, இடது கால அழுத்தச்சே பூமி இப்படி சாயிருது. அதுக்கப்புறம் பட்டினி கடந்துதானே தவம் புரிவார்கள். அவர் செய்ய ஆரம்பித்தது கதி பதிகி ராஜலட்சுமி மனாதிருத்திய புத்திரமேவான்வ சிந்தையன் திரிராத்திராந்தே திரிராத்திராந்தே முழுக்க அப்படி காய் கனி பழ வகைகளை உண்டான். 3 ராத்திரிக்கு ஒரு தரம் அவ்வளவுதான் அவன் சாப்பிட்டது. மூணாவது மாசம் வந்தது, 9 நாளைக்கு 9 நாளைக்கு ஒரு தரம் தண்ணீரை மட்டும் குடித்தான். நாலாவது மாசம் வந்தது, பனி மட்டும் புசித்தான். அஞ்சாவது மாசம் வந்தது, அனைத்து மூச்சையும் புலன்களையும் அடைத்து பட்டினியே கிடந்தான். ஆறாவது மாசம் பகவான் கண் முன்னாடி நாற்காலி பயம் அதிகம். பகவான்கிட்ட பார்த்து இந்த துருவன் தபஸ் பண்றார், என் பதவிக்கு ஆபத்து உனக்காகத்தான் வருவான்னு நினைச்சிருக்கியா, எனக்காக வர்ற உலகத்துல யாரோ உன் பதவிக்கு ஒரு ஆபத்து இல்லைன்னு அனுப்பித்தார். கருட வாகனத்தில் அமர்ந்தார். சங்க சக்கரங்களை பற்றி கொண்டு நீண்ட கிரீடத்தை தரித்து.